Mrs. Vimala Mahendran from Karaikal, upcoming Emerald of Proveda. Madam, very good morning madam.
Sir, very good morning sir. Very good morning sir.
Very good morning madam. Very good morning madam.
Thank you sir, thank you. Very good morning leaders. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த காலை பொழுதுல நீங்க அத்தனை பேரையும் சந்திக்கிறது, ஜூம் வழியே சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். என்னன்னு பாத்தீங்கன்னா, இதை நான் நினைச்சே பார்க்கல, அந்த மாதிரியான ஒரு வெற்றி தான் இது. ஃபர்ஸ்ட் ஆஃப் என் கடவுளுக்கு நான் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து இன்னைக்கு வணங்கி இன்னைக்கு நிறைய பேர் நினைப்போம், எனக்கு கடவுள் வந்து கைவிட்டுட்டாங்க, கடவுள் கைவிட்டுட்டாங்க, எனக்கு கடவுள் வந்து நான் என் கஷ்டத்தை பார்க்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நாம எந்த மாதிரி கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டத்துக்கு கட்டாயம் ஒரு முடிவு இருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் நீங்க முடிவு பண்ணி நீங்க செயல்பட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அந்த முடிவு தான் என்னைய வந்து அந்த தூதரை அனுப்பி வச்ச சார் பாஸ்கர் சாருக்கும் சார் மோகன்குமார் சாருக்கும் ஒரு மனமார்ந்த நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு அவங்க வந்து சொல்லும் போது எந்த ஒரு விஷயம் வந்து நம்ம நல்ல விஷயம் நம்ம கைக்கு வருது அப்படின்னா அதை வந்து எடுக்கிறதுக்கும் சங்கட்டப்படுவோம், யோசிப்போம், நிறைய தடைகள் வரும், நிறைய சங்கட்டங்கள் வரும். ஏன்னா நல்ல விஷயம் நமக்கு வந்து லைஃப் லாங் அது வந்து மிகப்பெரிய ஒரு லெவல்ல கொடுக்க போகுது அப்படின்னா நமக்கு இந்த மாதிரிலாம் ஒரு கஷ்டங்கள் வரும். அப்ப அந்த மாதிரிதான் நான் வந்து யோசிச்ச விதம் அவங்க சொல்லும் போதும் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா இந்த அடிப்பட்ட வலி சொல்லுவாங்க இல்லையா, அந்த சுடுபால் குடிச்ச பூனை கதை கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த அடிப்பட்ட வலிய சாமி இன்னும் நெட்வொர்க்கா அப்படின்னு நான் நினைச்சு நான் யோசிச்சு சொல்றேங்க சார் அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, ஏன்னா அது கடவுளால அனுப்பப்பட்ட அது வார்த்தை அப்படிங்கிறத நான் நினைச்சுக்கிறேன். வந்து நீங்க எப்ப வேணாலும் இந்த பிசினஸ் பண்ணுங்க, சீனியாரிட்டி பிரகாரம் கொண்டு வரோம், நீங்க ஜாயின் பண்ணுங்க, நீங்க எப்ப வேணாலும் இதை செய்யுங்க, நான் வந்து பிசினஸ் பண்ணுங்க அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல என்னோட டேர்னிங் பாயிண்டா இருக்குது. ஏன்னா அன்னைக்கு போட்ட அந்த கையெழுத்து தான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஏன் வந்து அந்த மாதிரி யோசிச்சேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நெட்வொர்க் பண்ணும்போது சின்ன குழந்தைங்களை வச்சுக்கிட்டு பண்ணினேன். அடுத்தது கொஞ்சம் நல்லபடியா வளர்ந்தப்பையும் பாத்தீங்கன்னா அதுங்களை மிஸ் பண்ணிட்டு காலையில விட்டுட்டு சாயந்தரம் வந்து பாக்குற மாதிரி போனேன். ஏன் அப்படின்னா எப்படியாவது அதுங்க லைஃபை மாத்தணும், எப்படியாவது நான் ஒரு நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கணும், நம்மளும் வந்து ஒரு எல்லாரும் பாக்குற அளவுக்கு நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படின்னா அது நெட்வொர்க்ல மட்டும்தான் அப்படிங்கிறது எனக்கு சின்ன வயசுல இருந்தே அந்த தாட் இருந்துச்சு. அப்ப வந்து உண்மையிலே நான் வந்து சொல்லுவேன், எங்க வீட்டுக்கார்ட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன், இந்த வெஸ்டேஜுக்கு முன்னாடி வந்து இது எனக்கு கிடைச்சிருக்க கூடாதா, ப்ரொவேதா கிடைச்சிருக்க கூடாதா, கிடைச்சா இன்னைக்கு வந்து ஒரு இன்னைக்கு சவுத் இந்தியான்னு சொல்லுவீங்களா, இன்னைக்கு நம்பர் 1 கோடீஸ்வரியா இருப்பேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு நான் போட்ட உழைப்பு இன்னைக்கு நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு அந்த உழைப்பு இருக்குது. என்னன்னா காலையில வந்து பாத்தீங்கன்னா 4 மணிக்கு காலைல சாப்பாடு மத்தியான சாப்பாடு எல்லாம் பசங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு நானும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு என்னோட டீமோட சேர்ந்து நாங்க வந்து பாத்தீங்கன்னா 2 மணி நேரம் டிராவல் பண்ணி போகணும், வண்டியில 2 வீலர்ல டிராவல் பண்ணி போகணும். 6 மணிக்கு அங்க எங்களுக்கு மீட்டிங் வச்சிருப்பாங்க.
அப்ப 6 மணிக்கு நாங்க அங்க போய் இருக்கணும். அப்ப 6 மணிக்குனா கரெக்டா அங்க போக முடியாது, ஒரு 5:45க்கு அந்த மாதிரி போய் நிக்கணும். அப்ப என்ன மாதிரி ஒரு லேடி வந்து அந்த மாதிரி இப்ப இன்னைக்கு ஜென்னா எப்படி வேணாலும் நீங்க கிளம்பிடலாம். ஆனா ஒரு லேடியா வந்து அந்த மாதிரி கிளம்பும் போது குழந்தைங்களையும் கவனிச்சுக்கிட்டு வீட்டுக்காரவங்களையும் அனுப்பிச்சிட்டு அவங்க வந்து 5 மணிக்கு கிளம்பணும், அவங்களையும் அனுப்பிச்சிட்டு அந்த மாதிரி போகும்போது என்ன மாதிரி ஒரு சேலஞ்சு வந்திருக்குங்கிறத யோசிச்சு பாருங்க. திரும்பி வரும்போது 3 மீட்டிங் 4 மீட்டிங் போடுவோம் ஒரு நாளைக்கு. அந்த மாதிரி முடிச்சுட்டு நைட்டு 9 மணி என்ன 10 மணி அந்த மாதிரி வீட்டுக்கு வருவோம். வரும்போது பாத்தீங்கன்னா பிள்ளைங்க தூங்கிக்கிட்டு இருக்குங்க. அப்படி ஒரு கஷ்டம். ஏன் எப்படியாவது நம்ம ஜெயிக்க மாட்டோமா, எப்படியாவது நம்ம வாழ்க்கை தரம் மாற மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கஷ்டப்பட்டு அப்பதான் நான் நினைச்சு பார்த்தேன். இப்ப proveda வரும்போது ஏன் எனக்கு அந்த மெசேஜுக்கு முன்னாடி வந்திருக்க கூடாதுன்னு. அப்போதான் எனக்கு சொன்னாங்க, நம்ம எந்த விதத்துல அடிபடுறோமோ அந்த அடிபட்ட வலி இன்னைக்கு இதை வந்து பல மடங்கு நம்ம செய்வோம் அப்படிங்கறதான் எனக்கு வந்து உணர்த்துனாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நான் வந்து போட்ட அந்த எக்ஸ்ல வந்து போட்டதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10% உழைப்பு கூட இதுல நான் போடலைங்க. ஏன்னா நான் காலையில விடிய காலையில போறதோ இல்ல நைட்ல வர்றதோ அந்த மாதிரி எந்த ஒரு நான் உழைப்புமே போடல. நான் டிராவல் பண்றேன், அவ்வளவுதான். டிராவல் பண்ணி இன்னைக்கு ஒவ்வொரு டீமையும் கொண்டு வரேன். பட் நான் அந்த மாதிரி ஒரு உழைப்பு போடுறேனாங்கிறது இல்லை. பட் அந்த மாதிரி உழைப்பு போட்டோம்னா இன்னும் பெரிய அளவில் நான் கொண்டு வந்துருவேங்கிறதான். இன்னைக்கு நிறைய லேடிஸ் எல்லாம் வந்து சொன்னாங்க. என்கிட்ட வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு நம்ம முஸ்லீம் லேடி வந்து ஒருத்தர் ரொம்ப கண்ணீர் விட்டு சொன்னாங்க, மேடம் நான் எவ்வளோ பேர்த்த போய் சொல்றேன், எனக்கு கேட்க மாட்டாங்க, நான் இதை வந்து ஒரு லைஃபா நினைச்சுக்கிட்டு நான் வந்தேன், எனக்கு கேட்க மாட்டாங்களே அப்படின்னு. இல்லைங்க, நீங்க எந்த அளவுக்கு அவமானங்கள் உங்களுக்கு வருதோ, எந்த அளவுக்கு விமர்சனம் உங்களுக்கு வருதோ, பட் நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். அதை மட்டும் மைண்ட்ல வைங்க. ஏன்னா இன்னைக்கு எப்படியா பார்த்த ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா இன்னைக்கு நினைச்சு பார்க்க முடியாத வாழ்க்கையை நம்ம வாழ போறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து அதை பொறுமையா கிடைக்குது அப்படிங்கறத போது நீங்க வந்து அதை சோர்ந்து போகாதீங்க. அதை தொடர்ந்து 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 எந்த அளவுக்கு சொல்லுவாங்க இல்லையா, மலையிலே வந்து ஒரு தண்ணி வந்து தொடர்ந்து தொடர்ந்து அது ஊத்துனுச்சு அப்படின்னா அந்த மலையே வந்து தேஞ்சு ஓட்ட விழும். அந்த மாதிரி வந்து அந்த பாறங்கல்லே வந்து ஓட்ட விழும். அப்ப என்ன, தொடர்ந்து ஊத்துறதுனாலதான். அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு தடவை பாக்குறீங்களா, 2 தடவை பாக்குறீங்கன்னா என்ன செய்யறோம், ஐயோ இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யறோம், போய் உட்காந்து அடுத்தது அப்ளைன் கால் பண்ணும்போது கூட இன்னைக்கு அதை வந்து எடுக்க மாட்டோம், ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டோம். பட் நீங்க வந்து செய்யறது உங்க கடவுள் மேல நம்பிக்கை இருந்து நீங்க பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன் இன்னைக்கு proveda உங்க கையில கிடைச்சிருக்கு. பட் நீங்க எவ்வளவு சோதனைகள் வருதோ, நம்ம போய் சொல்லும் போதெல்லாம் நிறைய நெகட்டிவ் வருதுன்னா கட்டாயம் மனசுல நினைச்சிங்க, உங்க டைரியில் நோட் பண்ணுங்க, இதை விட பல மடங்கு நான் வாழ போறேன், பல மடங்கு எனக்கு வந்து ரிசல்ட் கிடைக்க போகுது, பல மடங்கு எனக்கு பிவி நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் நீங்க நன்றி சொல்லுங்க கடவுளுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களை செதுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ வந்து கரெக்டா இதை கொண்டு போகக்கூடிய அளவுக்கு தகுதி இருக்கா உனக்கு, கரெக்டா உன்னால கொண்டு போக முடியுமா, நீ 10 பேர் வரும்போது உன்னோட லெவல் எப்படி இருக்கும், உன்னோட 100 பேர் வரும்போது நீ எப்படி கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை செதுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த செதுக்கல் தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய சேலஞ்சு வர்றது. அதை கண்டு நீங்க சோர்ந்து உட்காந்தீங்க அப்படின்னா கடவுளை முடிவு பண்ணுவாங்க, இது உனக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் வந்து எனக்கு கொடுத்துருக்குறீங்க, நீங்க என்ன கஷ்டம் இருந்தாலும் அதை நான் தாங்கி பிடிக்கிறதுக்கு ரெடி, நான் செய்யறதுக்கு ரெடி, என்னோட வாழ்க்கை தரம் மாறணும், என்னோட குழந்தைங்க லைஃப் ஸ்டைல் மாறணும் அப்படின்ட்டு நீங்க ஒவ்வொருத்தரும் நீங்க முடிவு பண்ணி செய்ய ஆரம்பிச்சீங்க அப்படின்னா பல மடங்கு ஜெயிக்கலாங்க. ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றது அதாங்க, இன்னைக்கு உங்களுக்கு திறமை இருக்கலாம், 4-5 பிசினஸ் வேணா பண்ணலாம், ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இல்ல வேற வேற ஒர்க் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்க 4 இடத்துல கிட்டத்தட்ட நான் ஒரு நாளைக்கு 4 இடத்துல அந்த போடுற உழைப்ப பிரவேதால மட்டும் போட்டீங்க அப்படின்னா 4 இடத்துல கிடைக்கக்கூடிய வருமானத்தை பிரவேதால மட்டும் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். ஏன்னா நமக்கு நேரம் மிச்சம், நம்ம அலையிறது வந்து என்ன, நம்ம உடம்பளவுல அலையிறது வந்து மிச்சம், எல்லாமே இன்னைக்கு பாசிட்டிவா மாறுதுங்க. ரெண்டாவது நம்மளோட லைஃப் ஸ்டைல் டோட்டலா மாறும். நம்ம தான் நினைச்சுக்கிறோம் அதுல கொஞ்சம் செய்வோம், இதுல கொஞ்சம் செய்வோம், இதுல கொஞ்சம் செய்வோம். இல்லைங்க, மத்த நெட்வொர்க் வேணா நீங்க அந்த மாதிரி பிளான் பண்ணலாம், இது எப்படி போய் முடியும், என்ன மாதிரி செய்யும்னு. இல்ல, இன்னைக்கு சாதாரண பீப்புளையும் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல சக்சஸா மாத்த போகுது இன்னைக்கு பிரவேதா. ஏன்னா அத்தனையும் வந்து இன்னைக்கு கிடைச்சிருக்கு, டோட்டல் பேக்கேஜா நம்ம கையில கிடைச்சிருக்கு. பட் இதையும் தாண்டி நீங்க வந்து இதையும் செய்ய முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேற எதையுமே உங்களால பண்ண முடியாதுங்க. நான் நிச்சயமா சொல்லுவேன், வேற எதையுமே நீங்க பண்ண முடியாது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு சொல்லுவாங்க இல்லையா, வாழைப்பழத்தை உரிச்சு கையில கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு, நம்ம முழுங்குறத அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதம், ஒரு அச்சய பாத்திரம் நம்ம கையில கொடுத்துருக்குறாங்க. பட் நீங்க எந்த அளவுக்கு இதை எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம், உங்க லைஃப் மாறப்போகுது. டோட்டலா வந்து நான் சொல்ல போனா என்னன்னா, லேடிஸுக்கெல்லாம் நான் மிகப்பெரிய அளவுல நான் சொல்றது ஒரே ஒரு வார்த்தை, மிகப்பெரிய உங்களுக்கு சேலஞ்ச் வரும், ஆனா ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். நீங்க எந்த இடத்துக்கு நீங்க போய் சொன்னாலும், நீங்க ஒருத்தர் வந்து ஒருத்தர்ட்ட போய் கொடுத்தீங்கன்னா அந்த ஒருத்தர் வந்து நீங்க 4 பேர் 5 பேரை கொண்டு வருவாங்க. அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய ஒரு முடிவு என்ன செய்யறோம் அப்படின்னா, யாருக்காவது ஒரு பிரச்சனைக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஏதாவது அவங்களுக்கு கேட்டா மாதிரி டக்கு டக்குன்னு ஒண்ணு ஒண்ணா அப்படியே கொடுத்துட்டு போயிடுறீங்க. பட் கொடுக்கும் போது அவங்களுக்கு சரியான விதத்துல ரிசல்ட் வராது. ரிசல்ட் வரும்போது வராத போது உங்களை வந்து கேள்வி கேட்பாங்க, உங்களுக்கு சோர்ந்து போயிடும், ஐயோ அப்ப அந்த ப்ராடக்ட் ஏதோ வேலை செய்யல போல அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணிடும். ஒரு பிரச்சனைக்குன்னு கொடுக்குறீங்கன்னா அது செட்டா கொடுத்தா மட்டும்தாங்க வேலை செய்யும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கரெக்டா பேசக்கூடிய விதத்தோட நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா, அந்த நீங்க நினைக்கிறீங்க 100 பேரை கொண்டு வரணும்னு, இல்லைங்க, 10 பேரை தேடுங்க, கரெக்டான நபரை 10 பேர் தேடுங்க. அந்த 10 பேரை 100 பேரை கொண்டு வருவாங்க, அந்த 100 பேரை 1000 பேரை கொண்டு வருவாங்க. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, எப்படியாவது வந்து 100 பேரை நம்ம கொண்டு வந்துடணும், எப்படியாவது நம்ம கொண்டு வந்துடணும் அப்படின்னு நினைச்சு இன்னைக்கு ஒருத்தர் சுகர் பேஷண்ட்டுக்கோ பார்த்து ஏதாவது ஒரு பொருளை கொண்டு கொடுக்கறது, ஒரு கிட்னி பேஷண்ட்டுக்கு ஏதாவது ஒரு பொருளை கொடுக்கறது, அப்படிலாம் கொடுத்தா நம்மளுக்கு எப்படி ரிசல்ட் வரும்? இதைத்தான் நிறைய லேடிஸும் சரி இன்னைக்கு ஜென்ஸும் சரி இன்னைக்கு சோர்ந்து போய் உட்காருங்க. கிடையாதுங்க, நம்ம வந்து கத்திரிக்காய் வியாபாரம் பண்ணல, காய்கறி வியாபாரம் பண்ணல. இன்னைக்கு நான் தான் சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன், தங்கத்தை கொண்டு சந்தையில வித்த கதையா இருக்கக்கூடாதுங்க. நம்ம என்ன மாதிரி ஒரு பிசினஸ் பண்றோம்னு சொல்லிட்டு நல்லா ப்ரௌடா நீங்க வெளியில போகும்போது அப்படியே தில்லா நம்ம சொல்லுவாங்க, உள்ள வந்து உள்ளங்கள் அழுதாலும் உதடுகள் சிரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்க சூப்பரா போயிட்டு நீங்க வெளியில அந்த ப்ராடக்ட்டை பத்தி சொல்லும் போது தன்னை மீறிய அந்த ரெஸ்பான்ஸும் சரி, அந்த அந்த பேச்சு திறமையும் அதிகமா வருங்க. ஏன்னா ப்ராடக்ட் அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குது. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல உள்ள நெட்வொர்க் தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் ரிசல்ட் எடுக்கலைங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க அந்த பிசினஸ் இதை தானே சொன்னீங்க, இந்த பிசினஸ் அப்படித்தானே சொன்னீங்க. இல்லைங்க, நான் எடுத்த ரிசல்ட் எடுத்தேன், ஆனா லேட்டா எடுத்தேன். ஆனா லேட்டா எடுத்தேன், கம்மியான ரிசல்ட்டை எடுத்தேன். ஆனா என்ன அந்த அதுல வந்து பாத்தீங்கன்னா 10ல 2 பேர் 3 பேர் எடுத்தது இன்னைக்கு 10ல 10 பேர் இதுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிற ரிசல்ட். ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு ப்ராடக்ட் இருக்கும்போது இன்னும் ஏன் நம்ம தயங்கிட்டு உட்காந்துக்கணும்? இன்னைக்கு நிறைய லேடிஸ் இன்னும் வந்து இன்கம் மாறாம, நிறைய ஜென்ஸ் இன்னும் இன்கம் மாறாம இருக்கிறீங்க. என்னன்னா உங்களுக்குள்ளேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தங்க. ஏன்னா நீங்க உங்களுக்குள்ள உள்ள நம்பிக்கை வந்து வெளியில உள்ளவங்களுக்கு தெரியும், ஆனா உங்களுக்கு தெரியாது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, 5 விரல், அந்த ஒரு பெரிய கட்டை விரல் இல்லைன்னு வச்சுங்களேன், மீதி 4 விரல் இருக்குல்ல, அந்த 4 விரல்ல என்ன வேலை செஞ்சாலும் செய்யலாம், செய்ய முடியாதுங்க. ஏன்னா அந்த கட்டை விரல் இல்லைன்னா ஒரு வேலையும் செய்ய முடியாது. அதே மாதிரிதாங்க உங்களுக்குள்ள உள்ள திறமைய உங்களுக்கு தெரியாது, மத்தவங்களுக்கு தெரியுது. அப்ப உங்க திறமையை வெளியே கொண்டு வாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புல நம்ம இருக்கிறோம். அப்படியே பார்த்த ஒரு பிசினஸ் நம்மளுக்கு ப்ராடக்ட் நம்ம கையில கிடைச்சிருக்கு. எக்காரணத்து கொண்டு சோர்ந்து போகாம எனக்கு கிடைச்ச வெற்றி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி வந்து நம்ம லீடர் தேர்ந்தெடுத்தாங்க. பட் நான் உண்மையிலேயே ஒவ்வொரு செகண்டா இன்னைக்கு வந்து அவங்கள ஒரு தெய்வமா நம்ம போட்டிக்கிட்டு இருக்கிறோம். சொல்லாத இடம் கிடையாது. இன்னைக்கு உதாரணம் 1000 பேர் 2000 பேர் அவங்களோட பேரை நம்ம சொல்லும் போது அவங்க ஃபேமிலிக்கு அது மிகப்பெரிய ஒரு பிளெஸிங்கா இருக்குது. அந்த மாதிரி நம்மளுக்கு வாய்ப்பை தேடி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொருத்தரும் நீங்க முடிவு பண்ணி பிசினஸ நல்லபடியா செய்ய பாருங்க. எக்காரணத்தை கொண்டு சோர்ந்து போகாதீங்க. Thank you. எனக்குள்ள வெற்றி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அமைஞ்சிருக்கு, அமைய போகுது. இந்த வருஷத்துலயே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு சவுத் இந்தியா நம்ம கொண்டுட்டு வர போறோம். அதுக்கு அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா பாஸ்கர் சாரும் மோகன் சாருக்கும் தான் போய் சேரும். தேங்க்யூங்க சார். அப்புறம் ரொம்ப ரொம்ப நான் அந்த பிரவேதாவுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் பிரவேதா. தேங்க்யூங்க sir.
Thank you madam. Thank you madam. ஒரு சில கேள்விகள் மேடம். உங்களுடைய proveda பயணத்துல எவ்வளவு ரூபாயில உங்களுடைய வருமானத்தை துவங்குனீங்க? இப்ப உங்களுடைய ஹையஸ்ட் வருமானம் எவ்வளவு? கூடிய விரைவில் உங்க வருமானம் இன்னும் எவ்வளவு பெரிதாக்க போறீங்க? அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் மேடம்.
ஃபர்ஸ்ட் மாசம் இன்கம் என்னோட 13,000 சார். இந்த 13,000 வந்து நான் வெளியில இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் 7 மாசம் சென்று தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7 மாசம்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு மாசத்துக்கு ஃபர்ஸ்ட் மாசம் வந்ததே 22 ரூபாய். எனக்கு ஃபர்ஸ்ட் மாசம் இதுல 13,000 வந்திருக்கு. ஏன்னா அது ரெண்டாவது மாசம் வந்து பாத்தீங்கன்னா 300 ரூபாய் அந்த மாதிரி ஏறி தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆனிச்சு எனக்கு வந்து இந்த 13 10,000க்கு மேல வந்ததே நான் முன்னாடி செஞ்ச நிறுவனத்துல எல்லாம். ஆனா இப்ப அந்த ஃபர்ஸ்ட் மாசமே நான் வந்து 13,000 வருமானத்தை கடந்தேங்க சார். அடுத்தது பாத்தீங்கன்னா லாஸ்ட் மாசம் இன்கம் வந்து பாத்தீங்கன்னா 96,000 97,000 பண்ணேன். இப்போ வந்து போன மாசமே அதை முடிக்க வேண்டியது கொஞ்சம் தடைப்பட்டுச்சு. அடுத்த மாசம் கூடிய சீக்கிரத்துல வந்து பாத்தீங்கன்னா 2 லட்சத்தை நோக்கி தாண்டி போயிட்டு இருக்கிறேன். ரெண்டாவது இன்னும் பெருமையா சொல்ல போனா இந்த கரெக்டா 14 மாசத்துல 10.5 லட்ச ரூபா சம்பாதிச்சிருக்கிறேன். இதை மட்டும் இல்ல, 80,000 ரூபாய்க்கு ஃப்ரீ ப்ராடக்ட் எடுத்திருக்கிறேங்க சார். ஏன்னா நான் முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து என்னோட பர்சனல் பிவிக்கே நிறைய நான் பண்ணி எடுத்தேன். அதே மாதிரி பசங்களை வந்து போட 3 ஐடியிலயும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து 80,000க்கு மேல நான் வந்து இன்னைக்கு ப்ராடக்ட் எடுத்திருக்கிறேன், ஃப்ரீ ப்ராடக்ட். இன்னைக்கு நான் டோட்டலா யூஸ் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது மாசம் வந்து 7,000 ரூபாய்க்கு நான் ஃப்ரீ டோட்டல் எங்களோட இது பர்சனல் யூஸுக்கே நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க sir product.
Great madam. ஒரு 13,000 ரூபாய் வருமானத்துல துவங்கி அதிகபட்ச மாத வருமானம் 96,000 தொட்டிருக்கிறீங்க. கூடிய விரைவில் 2 லட்சம் வருமானத்தை தொட போறீங்க. அது மட்டுமல்ல, வேலட்ல நீங்க free products close to 1 lakh கிட்டத்தட்ட ஒரு 80,000 ரூபாய் வரைக்கும் வாங்கியிருக்கிறீங்க. Fantastic madam, great madam. Okay, உங்களுடைய சாதனை பயணம் ஒவ்வொருத்தரையும் இன்ஸ்பயர் பண்ணுது, ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய ஒரு தூண்டுகோலா இருக்கு. அனைத்து பெண்களும் புறவேதால சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாத்துக்கும் கொடுத்திருக்கு. எல்லாத்தோட சார்பிலையும் நம்மளுடைய கிரேட் லீடர் vimala madam அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். சீக்கிரம் நீங்க இந்த விமன் ஆண்டர்பிரனர்ல நம்பர் 1 பொசிஷன் வரணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிறோம் மேடம். வாழ்த்துக்கள். உங்களுடைய வெற்றி கதையை பகிர்ந்ததுக்கு நன்றி madam. Thank you so much madam.
தேங்க்யூங்க சார்.
Okay, welcome madam.
தேங்க்யூங்க sir.
இது கருத்து பகிர்ந்துக்கக்கூடிய நேரம்.